அனகாபுத்தூர் பகுதியிலே நீண்ட காலமாக வசித்து வரக்கூடிய மக்களுக்கான பட்டா வழங்குவதை செய்யாமல் அந்த மக்களை அப்புறப்படுத்துகின்ற ஒரு முயற்சியை தொடர்ச்சியாக அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி என்று இந்த குடியிருப்பு பகுதிகளை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்காக முயற்சி மேற்கொண்ட பொழுது வழக்கு தொடுத்து இதற்கு முறையான சர்வே நடத்தப்பட்டதா, சர்வே வரைபடங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது இவர்களிடத்துல சர்வே விவரங்கள் ஏதும் இல்லை. மேலும் நீர்வளத்துறை இந்த ஆற்றின் கரை என்று வரையறுக்கப்பட்ட அந்த பகுதி அதை அடையாளப்படுத்தும் விதமாக அங்கே கல் நடப்பட்டிருக்கிறது. அதை கடந்துதான் மக்களுடைய குடியிருப்பு இருக்கிறதே ஒழிய அந்த கல் நடப்பட்ட பகுதியில் அந்த மக்களுடைய குடியிருப்பு இல்லை. ஆகவே இது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி இல்லை. இரண்டாவது, சிஎம்டிஏவினுடைய வரைபடம் இது குடியிருப்பு பகுதி என்று தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. ஆகவே அரசு ஆவணங்களின்படியே இது குடியிருப்பு பகுதியாகவே அறிவிக்கப்பட்ட பகுதி. இந்த நிலையில முறையான வரைபடங்களை கொடுக்க இயலாத அரசு அதிகாரிகள் அன்றைய திமுக அரசு 2023 இங்கே டோபிகானா பகுதியில் இருக்கக்கூடிய 50 வீடுகளை அவர்கள் இடித்தார்கள். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய பல்வேறு குடியிருப்புகளாக இருக்கக்கூடிய இங்கே தாய் மூகாம்பிகை நகர் மற்றும் சாந்தி நகர், காயிதே மில்லத் நகர் உள்ளிட்ட பகுதிகளிலே அவர்கள் எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிகள், ஸ்டாலின் நகர், இப்படி இத்தனை பகுதிகளிலே இருக்கக்கூடிய 1500க்கும் மேற்பட்ட வீடுகளை இடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இப்ப நம்ம என்ன கேட்டோம்னா, இதற்கான சர்வே இருக்குதான்னு கேட்டோம். இது வரைக்கும் அரசாங்கம் அதற்கான முறையான வரைபடத்தை கொடுக்கல. அரசாங்கத்தினுடைய சிஎம்டி வரைபடமே இது குடியிருப்பு பகுதி என்று சொல்லியிருக்குது. இந்த நிலையில கடந்த வாரம் புது வரைபடத்தை காட்டுகிறார்கள். அந்த வரைபடத்தை தயாரித்தவர்கள் ஒரு தனியார் நிறுவனம். யாருக்காக இந்த நிறுவனம் வேலை செய்திருக்கிறது என்றால் அரசுக்காக வேலை செய்ததாக இல்லை, மாறாக சென்னை ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொண்டு நிறுவனம், அந்த தொண்டு நிறுவனத்திற்காக இந்த சர்வே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த சர்வேயிலே இந்த குடியிருப்பு பகுதியை ஆற்று பகுதியாக காட்டுகின்ற வகையில அவர்கள் குறியிட்டிருக்கிறார்கள். நம்ம கேள்வி என்னன்னா, எந்த அடிப்படையில் இது ஆற்று பகுதி, ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி என்று அந்த தனியார் சர்வே நிறுவனம் முடிவு செய்தது? அதை ஏற்றுக்கொண்டு எவ்வாறு ஒரு தொண்டு நிறுவனம் வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கான குறிப்புகளை, உத்தரவுகளை வெளியிடுகிறது? எவ்வாறு ஒரு தொண்டு நிறுவனத்தில் உத்தரவை எடுத்துக்கொண்டு அரசு அதிகாரிகள் இந்த வீடுகளை இடிக்க வருகிறார்கள்? இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும்.
இந்த அரசு அதிகாரிகள் மட்டுமே உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த தொண்டு நிறுவனம் என்பது சட்ட ரீதியானதா அப்படின்னா இது வரைக்கும் முறையான சட்ட ரீதியான எந்த ஆவணமும் கிடையாது. அப்ப அரசு அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஒரு தொண்டு நிறுவனத்தை பதிவு பண்ணிக்கிட்டு எதை வேண்டுமானாலும் இடிக்கலாம், எதை வேண்டுமானாலும் அப்புறப்படுத்தலாம் என்கின்ற முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு எதேச்ச அதிகாரமான ஒரு போக்கு என்பது அந்த அதிகார மட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை திமுக அரசினுடைய கவனத்திற்கு கடந்த முறையை கொண்டு வந்தோம். இப்பொழுதும் இந்த பகுதியினுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் இது குறித்து சட்டமன்றத்திலும் கேள்வி எழுப்பவில்லை, மக்கள் மன்றத்திலும் இதற்கான கேள்வி எழுப்பவில்லை, மக்களுக்கு ஆதரவாக நிற்கவில்லை என்பதை சமயத்தில் எங்களுக்கு கண்டனமாக பதிவு செய்கின்றோம். அப்படிப்பட்ட இடத்துல இந்த சென்னை ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்ட்ங்கிறது சட்டப்பூர்வமானதாக இல்லை என்பதை சமயத்திலே நாங்கள் தெரிவித்து, அதே சமயத்துல இந்த ஆற்றின் மறுகரையில காசா கிராண்ட் என்கின்ற தனியார் நிறுவனம் பல லட்சம் பல கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறது. அந்த காசா கிராண்ட் நிறுவனத்தினுடைய காம்பவுண்டு சுவரே ஆற்றுப்படுகைக்குள் இருக்கிறது. அந்த ஆற்றுப்படுகைக்குள் அந்த காம்பவுண்டு சுவரும் அந்த திட்டம் வருகின்ற காரணத்தினால் ஆற்றின் போக்கு மாறுதல் ஏற்படுகிறது. அந்த மாறுதல் ஏற்பட்டால் அதற்கான இடம் வேண்டும் என்பதற்காக அதற்காகத்தான் இந்த குடியிருப்பு பகுதிகள் குறியிடப்படுகின்றன என்பதை பகிரங்கமான குற்றச்சாட்டாக வைக்கிறோம். காசா கிராண்ட் என்கின்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சாதகமாக இங்கே சர்வே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த சர்வே தனியார் நிறுவனம் மேற்கொண்டிருக்கிறது. அந்த தனியார் நிறுவனம் அந்த சர்வே மேற்கொள்வதற்கு ஒரு தொண்டு நிறுவனம் உத்தரவு கொடுத்திருக்கிறது. அந்த தொண்டு நிறுவனத்தில் அரசு அதிகாரிகள் உறுப்பினராக இருக்கிறார்கள். இந்த தொண்டு நிறுவனம் உருவாக்கப்படுவதற்கான எந்த விதமான அரசாணையும் கிடையாது. ஆகவே அரசோடு தொடர்பு இல்லாத அரசு அதிகாரிகள் மட்டும் நடத்துகின்ற ஒரு தொண்டு நிறுவனம் இந்த பகுதி மக்களை அப்புறப்படுத்துவதற்காக தனியார் நிறுவனத்திற்காக காசா கிராண்டிற்காக ஒரு வரைபடத்தை தயாரித்து அந்த அடிப்படையில வீடுகளை அப்புறப்படுத்துகிறார்கள். இதுதான் இதனுடைய முழு பின்னணி. எங்க கேள்வி என்னன்னா, அது எப்படிங்க அடையார் ஆத்தங்கரையில மட்டும் காசா கிராண்ட் கம்பெனிக்காரன் தொடர்ச்சியா வீடுகளை கட்டி விட்டு கொண்டிருக்கிறார்கள்? நீங்க சைதாப்பேட்டை பிரிட்ஜு கிட்ட பாலத்துக்கிட்ட பார்த்தாலும் இதே மாதிரி நிலைமை தான் இருக்கிறது. அங்கேயும் அந்த ஆற்றுப்படுகைக்குள்ளார அந்த கட்டடம் கட்டப்பட்டதுனால எதிர்பகுதியில் இருக்கிற குடிசைகள் அகற்றப்பட்டதை நாம் அனைவரும் அறிவோம். இப்ப ஆற்றுக்கரை வலுப்படுத்துறதுக்காக நடவடிக்கை மேற்கொள்ள போறீங்களா? அது ஆற்றின் ஒரு கரையோரத்துல பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் வீடு கட்டி விற்கிறதும் அதனால் ஏற்படுற பாதிப்புகளை சரி செய்வதற்காக எதிர்கரத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களை அப்புறப்படுத்துவதும் தான் இதனுடைய வேலை திட்டமா என்பதை CRRT என்று சொல்லப்படுகின்ற சென்னை ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்டினுடைய பணியா என்று கேட்க விரும்புறோம். இதே அடையாறுல ஆத்து படுகைக்குள்ளதான் ஷான் ராயல் ஹோட்டல் கட்டியிருக்கிறீங்க, ஆம்பா மால் கட்டியிருக்கிறீங்க, அதற்கெல்லாம் என்ன நீதி என்பதை கேட்க விரும்புகின்றோம். மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை இச்சமயத்தில் முன்வைக்கிறோம். அனைத்து கட்சி சேர்ந்த பிரமுகர்களும் பொறுப்பாளர்களும் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய தலைமையும் இது குறித்தான அறிக்கைகளை தெளிவாக வெளியிட வேண்டும் என்பதை சமயத்தில் நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம். இந்த ஏழை எளிய மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் அனைவரும் இருக்கின்றோம். நிச்சயமாக இதில் ஓரடி நாங்கள் பின்வாங்க போவதில்லை. இந்த மக்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு இருக்கிறது.
சட்டவிரோதமாக இடிக்கின்ற வேலையை அரசு அதிகாரிகள் மேற்கொள்கிறார்கள். இதனுடைய மக்கள் பிரதிநிதிகள் தடுக்கவில்லை, சட்டமன்ற உறுப்பினர் தடுக்கவில்லை, பாராளுமன்ற உறுப்பினர் குறித்து பேசவில்லை என்பதனால் இங்கே மக்கள் வீதிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கின்றோம். இந்த போராட்டத்திலிருந்து நாங்கள் 2023 போல, அதற்கு முன்பு நடந்த பல்வேறு போராட்டங்களை போல நாங்கள் இதில் பின்வாங்க போவதில்லை. அனைவரும் ஒன்றுபட்டு கட்சி வேறுபாடு இல்லாமல் அந்த மக்களினுடைய கோரிக்கைக்காக துணை நிற்போம் என்பதை செம்மை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனியார் என்ஜிஓக்களுக்கு அரசு வந்து சிஎஸ்ஆர் மூலம் பணம் கொடுத்து இந்த மாதிரி வேலைகளை பண்ண சொன்னாங்களே, அதை குறித்து உங்களோட கருத்து என்ன? எந்த அடிப்படையில் அவங்களை கொடுக்குறாங்க?
அதாவதுங்க, சிஎஸ்ஆர் உடைய நிதி ஒதுக்கீடுகள் பற்றி வேற ஒரு சமயத்துல தான் பேச முடியும். எங்களுடைய கேள்வியே சிஆர்ஆர்டி என்று சொல்லக்கூடிய தொண்டு நிறுவனம், அதுதான் வந்து தொல்காப்பிய பூங்காவை உருவாக்குறோன்றதெல்லாம் அவங்க தான் திட்ட வரையறை முன் வச்சு செஞ்சிருக்கிறாங்க. அவங்க தான் அதற்கான டிக்கெட் போட்டு வாங்குறாங்க. நீங்க அந்த தொல்காப்பிய பூங்காக்கு போகக்கூடிய அந்த நுழைவுச்சீட்டு, நுழைவு கட்டணம் எல்லாம் அந்த நிறுவனம் தான் வாங்குது. இந்த நிறுவனம் அரசு நிறுவனமா? இந்த நிலங்களை எல்லாம் எப்படி இந்த நிறுவனம் சொந்தம் கொண்டாடுது? எப்படி இந்த பகுதிகள் அப்புறப்படுத்தப்படுகின்றன? எப்படி இந்த தொண்டு நிறுவனம் இதெல்லாம் ஆக்கிரமிக்கிட்ட பகுதி, இதான் ஆத்து நிலன்னு எப்படி எதை வைத்து முடிவு செய்கிற கேள்விக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. ஆனா அந்த நிறுவனத்துல தனியா அரசு அதிகாரிகள் மட்டும்தான் பொறுப்பாளராக இருக்கிறாங்க, மக்கள் பிரதிநிதிகள் இல்லை, பொது நிறுவனங்கள் இல்லை. அந்த நிறுவனத்துக்கு எங்க இருந்து நிதி வருதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. பல நூறு கோடி ரூபாய் அந்த தொண்டு நிறுவனத்துக்கு நிதி வந்திருக்குது. எங்கிருந்து வருது? யார் தர்றா? யாரோட நலனுக்காக அந்த தொண்டு நிறுவனம் நடத்தப்படுகிறது? சீஃப் செக்ரட்டரியில இருந்து அனைத்து அரசு அதிகாரிகளும் அதுல உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இது குறித்து பேச வேண்டிய சட்டமன்ற உறுப்பினர் இது வரைக்கும் பேசல. அதனால அரசு அதிகாரிகளை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்களா கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புறோம். அப்ப அரசு அதிகாரி நினைச்சா தொண்டு நிறுவனத்தை உருவாக்கிக்கலாம். அது எங்க நிதி வாங்குறோம்னு சொல்ல வேண்டியது இல்லை. எதை வேணா அவங்க வந்து ஆக்கிரமிப்புன்னு அறிவிக்கலாம், எதை வேணா அப்புறப்படுத்தலாமா? இதை கூவம் ஆறு, அடையாறு ஆறு, கோசஸ்தலை ஆறு மூன்றுக்கும் இதே நிலைமை தான் இருக்கு. இந்த பகுதியில எந்தெந்த மக்கள் வீடுகள்லாம் இடிக்கப்படுதுன்னு எங்களுக்கு தெரியல. பக்கிங்ஹாம் கானலுக்கும் கால்வாய்க்கும் இதே நிலைமை இருக்கிறது. அப்ப இத்தனை பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கு திட்ட வரையறையை கொடுப்பது சென்னை ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்ட். இது ஒரு ட்ரஸ்ட், தொண்டு நிறுவனம். இது வரைக்கும் அரசு அங்கீகாரம் இருக்குதா? அரசு இதுக்கான உத்தரவை கொடுத்திருக்கிறதா அப்படின்னா அதுக்கான ஜீவோ இருக்கிற மாதிரி தெரியல.
கடந்த சில தினங்களுக்கு முன்பாக திருநீர்மலை ஏரியை சுத்தப்படுத்த இதே சிஆர்ஆர் தான் ஒப்பீடு பண்ணி அந்த கரையை சுத்தப்படுத்தி ஏரி சூர்வாரம்லாம் பண்ணி 3 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
வட்டிக்கு விடுற மாதிரி 5 கோடி 5 கோடி 5 கோடி 60.
இந்த மாதிரி தனியார் நிறுவனங்களுக்கு இது மாதிரி சிஎஸ்ஆர் ஃபண்டுகளை அனுமதிக்கிறாங்களா எப்படி?
இப்ப அது என்னன்னுங்க, தொண்டு நிறுவனத்துக்கு இல்லைங்க, தொண்டு நிறுவனத்துக்கு எப்படி பணம் வருதுன்னு அந்த தொண்டு நிறுவனம் தான் விளக்கணும், அல்லது அரசு விளக்கணும். நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த தொண்டு நிறுவனத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, அதான் எங்களோட முதல் கேள்வி. அதுக்கு எப்படி பணம் வருது? இவங்க எப்படி திட்ட மதிப்பீடுகளை போடலாம்? இவங்க எப்படி சர்வே செய்வதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது? அதுவும் தனியார் நிறுவனத்துக்கு எப்படி அனுமதி கொடுக்கப்பட்டது? இப்படி இத்தனை கேள்வி இருக்குது. இதெல்லாம் விட என்னன்னா, சிஎம்டிஏவே அரசு நிறுவனம், அந்த நிறுவனம் குடியிருப்பு பகுதின்னு அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு தொண்டு நிறுவனம் வந்து மாத்துது, தனியார் நிறுவனம் சர்வே எடுக்குதுன்னா ஆட்சி இருக்கிறதா, அரசாங்கம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம்.